கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பொன்னாவெளி பகுதியில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக மக்கள் போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்துள்ளனர். இதன்போது டக்ளஸுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் உருவாகியுள்ளதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளனர். பொன்னாவெளி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் சீமந்து தொழிற்சாலைக்கான வேலை திட்டங்களை இன்று ஆரம்பித்து வைப்பதற்காக அவர் சென்றிருந்த போது இவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பொன்னாவெளி பகுதியில் சீமந்து தொழிற்சாலைக்கான சுண்ணக்கற்களை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் அமைச்சரால் குறித்த தொழிற்சாலை ஆரம்பித்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையிலே மக்கள் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இதன்போது அவ்விடத்தில் அமைதியின்மை ஏற்பட்டதுடன் டக்ளஸுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கம் உருவாகியுள்ளதை அடுத்து போலீசார் பிரச்சனைகளையும் கட்டுப்படுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து போராட்டம் இடம்பெற்று வரும் அதேவேளை திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.